இந்த சீனில் ஆனந்த்ராஜ் மஸ்ஜித்க்கு முன்னாடி ஏதோ டயலாக்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
ம்
என்ன டயலாக் அது?
ஓகே, இது விஜயகாந்த் ஆனந்தராஜை தேடி டெல்லி போயிடுவார். அங்கே ஆனந்தராஜை பார்த்துட்டு துரத்திக்கிட்டு போவார்.
ஆ ஆ
துரத்திக்கிட்டு போகும்போது மஸ்ஜித் உள்ள மசூதிக்குள்ளே ஆனந்தராஜ் போயிடுவார்.
ஆ ஆ ஆ
ஸோ அது மஸ்ஜிதுக்குள்ளே அவனை தேடிக்கிட்டு போகும்போது விஜயகாந்த் காலில் ஷூவை அவுத்து வைக்கிறது ஷார்ட்டை காட்டும் பாருங்க, ஷூவை கழட்டி வச்சுட்டு போகிற மாதிரி க்ளோஸ்அப்பில் காட்டுவாங்க.
ஆ
அது ஏன் காட்டுறாங்கன்னா டைலாக் அப்புறம் வரும்போது தான் புரியும். உள்ளே போயிட்டு ஆனந்தராஜ் பிடிக்க போகும்போது ஃபைட் ஸ்டார்ட் ஆகும்.
ஆ ம் ம் ம்
ஆனந்தராஜ் ஆனந்தராஜ் ஆளுங்க விஜயகாந்த் போட்டு துவம்சம் பண்ணுவாங்க. விஜயகாந்த் கையே நீட்ட மாட்டார், அடி நல்லா வாங்குவார்.
ம்
அதுக்கப்புறம் அப்படியே அடி வாங்கிட்டு அப்படியே அப்படியே டாட்ஜ் பண்ணி பின்னாடி வந்து வந்து மசூதிக்கு வெளில விஜயகாந்த் வந்துடுவாரு. இவங்களும் வெளியில வந்துடுவாங்க. வந்துட்ட பிறகு விஜயகாந்த் டைலாக் அடிப்பார். என்னடா இவ்வளவு நேரம் அடிக்காம வெளியில வந்துட்டு இப்போ ஏற்றி நிற்கிறேன்னு பாக்குறீங்களா, வெளியில ஓடியாந்து.
ம் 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 ம்
ஏன்னா அது மசூதி, தொழுகை பண்ற இடத்துல வந்துட்டு நான் அடிச்சேன்னா அது வந்துட்டு நல்லது இல்லை. அதுக்காக நான் மசூதிக்கு மதிப்பு கொடுத்து உள்ள நான் வயலன்ஸை நான் கையில் எடுக்கல. அதனால வெளியில வந்து இப்போ எடுத்துக்கிறேன், இப்போ வாங்கன்னு சொல்லி அடிக்க ஆரம்பிப்பார்.
ம்.
புனிதமான இடத்துல பாவிகளோட ரத்தம் சிந்தக்கூடாதுன்னு உள்ள அடிக்கல.